கள்ளத்தனமாக மது விற்பனை செய்பவர்களை துரத்தி அடித்த மலை கிராம பெண்கள். மது விற்பனையை கண்டித்து சிறுமலையில் சாலை மறியல். திண்டுக்கல் மாவட்டத்தில் இருந்து 25 கிலோமீட்டர் தொலைவில் சிறுமலை கிராமம் உள்ளது. இங்கு அரசு மதுபான கடைகள் இல்லை. ஆனால் அகஸ்தியர்புரம், புதூர் போன்ற கிராமங்களில் சட்டவிரோதமாக மது விற்பனை நடைபெறுகிறது. இதனால் பாதிக்கப்பட்ட மலை கிராம பெண்கள் அகஸ்தியர்புரத்தில் சாலையில் நின்று கொண்டு பெட்டியில் வைத்து மது விற்பனை செய்த நபர்களை விரட்டி அடித்தனர். அவர்களிடமிருந்து கைப்பற்றப்பட்ட மது பாட்டில்களை சாலையில் வைத்து மறியலில் ஈடுபட்டனர். குடித்துவிட்டு வரும் ஆண்கள் அடித்து துன்புறுத்துவதாக குடும்ப பெண்கள் வேதனை தெரிவித்தனர். அகஸ்தியர்புர பெண்கள் பேட்டி அளித்த போது மது விற்பனையால் உள்ளூர் மக்களும் சுற்றுலா பயணிகளும் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதனை தட்டி கேட்பவர்களுக்கு கொலை மிரட்டல் விடுக்கப்படுவதாக கிராம மக்கள் அச்சத்துடன் கூறினர். அகஸ்தியர்புரத்தில் உள்ள பிரியாணி கடையில் குடிமகன்கள் கடனுக்கு பிரியாணி கேட்கும் வம்பிழுக்கின்றனர். இயற்கை ரசித்து வரும் சுற்றுலா பயணிகளும் தொந்தரவு கொடுக்கின்றனர். இதனால் சிறுமலையில் மது விற்பனை செய்பவர்கள் சிறையில் அடைக்க வேண்டும் என கிராம மக்கள் கேட்டுக்கொண்டனர். இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் சமாதானம் செய்ததை ஏற்றுக்கொண்ட கிராம மக்கள் கலைந்து சென்றனர்.
என் பேர் கல்பனா. எங்கள் ஊர் அகஸ்தியர்புரம், சிறுமலையில் இருக்குது. சிறுமலை கிராமம் அகஸ்தியர்புரம். அங்கே வந்து இங்கே வந்து சிறுமலையில் மொத்தமே ஒயின் ஷாப்பே இல்லை. கவர்மெண்ட் அரசாங்கத்தெல்லாம் நடத்தப்படுறது எதுவுமே இல்லை. இங்கே வந்து ஒரு 10 ஊர்கிட்ட இருக்குது. ஊருக்கு 10 வீடு, 4 வீடு, 5 வீடு எல்லா வீட்லேயுமே விற்கிறாங்க. எல்லாமே பிளாக்ல தான் வாங்கிட்டு வந்து விற்கிறாங்க. இங்கே குடிச்சுப்புட்டு வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஆனால் ஒரே சண்டை தான் வீட்டில். எல்லா வீட்லேயுமே இதே சண்டை தான். அப்புறம் குடிச்சிட்டு ஆக்சிடெண்ட் ஆகுது. குடிச்சிட்டு ஆக்சிடென்ட் நிறைய ஆகுது இந்த ஊருக்குள்ள. இது ஒரு கோயில் தலம், சுற்றுலா தலம். இங்கே வரவங்களும் வந்து நிம்மதியாக போக முடியல. எல்லாம் இந்த சாராயம் பண்ணுற வேலை தான். இதை மொதல் ஒழிங்க. ஸ்கூலுக்கு போயிட்டு ஒத்த சத்தையில் வர முடியல யாரும். எந்த பிள்ளைய வரதுக்கே பயமாக இருக்குது. போதையில் யார் என்ன செய்கிறா எதுவுமே தெரிய மாட்டேது. எல்லாத்துக்கும் காரணம் இந்த சாராயம் தான். இதை மொதல் விற்காம வைக்கணும்.
இதனால நிறைய பேர் இறந்துருக்காங்க வேற, அடிபட்டு குடல் வந்து
அதே சிறுமலையிலே விற்கக்கூடாது மொத்தமாக. உங்கள் ஊரில் ஒரு 100 வீடு தான் இருக்குது. அதுலேயே 4 வீட்டில் சாராயம் விற்கிறாங்க. 4 வீட்டில் விற்க எல்லா பேரும் குடிச்சிட்டு ஒரே சண்டை, ஒரே ஆர்ப்பாட்டம், எல்லாம் அதே தான் நடக்குது இங்கே. டெய்லியும் குடி. வீட்டில் நிம்மதியாக ஒரு கஞ்சி குடிக்க முடியல. வேலைக்கு போயிட்டு வர சம்பளம் வீட்டில் கொடுக்க மாட்டுறாங்க. எல்லாம் அவ்வளோ ஒரு கஷ்டம். டெய்லியும் கூலிக்கு போகிறாங்க. இங்கே கொண்டு வந்து காசு கொடுத்துட்டு வீட்டுக்கு சும்மாதான் வராங்க. வீட்டுக்கு சும்மா வந்து அது பிரயோஜனம் இல்லை. அடி வீட்டில் இருக்க பொம்பளையால் நிம்மதியாக ஒரு நிமிஷம் இருக்க முடிய மாட்டேது.
சண்டை போட்டு பொம்பளை படி காசு வாங்கிட்டு போயிடுறாங்க.
அதே பொம்பளையால் சம்பாதிச்சு வச்சிருக்க அந்த 10 20 தூக்கிட்டு வந்து திருப்பி இங்கே எல்லாம் இங்கே ஊரில் சாராயம் விற்கிறனால தானே அது வாங்குறாங்க. திண்டுக்கல்ல விற்றா போய் வாங்கி குடிப்பாங்களா? இங்கே விற்க போய் தானே வீட்டுக்கு வந்து வீட்டில் அடிக்கிறாங்க பொம்பளையால. நீ வச்சிருக்க 10 20 கொடு, காசு கொடுங்க, நான் போகிறது பத்தலை, அவங்க வேலைக்கு போகிறது பத்தலை, அவங்களுக்கு ஒரு நாள் சம்பளம் 1000, 500, 700, அந்த காசும் பத்த மாட்டேது குடிக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு.
வீட்டுக்கு 350 ரூபாய்க்கு வேலைக்கு போகிற பொம்பளையாள் வச்சு சம்பாதிக்கிறாங்க. அதையும் வந்து வீட்டில் அடிச்சு புடுங்கிக்கிறாங்க. அந்த காசையும் புடிங்கிட்டு வந்து இங்கே விற்க போய் தான் குடிக்கிறாங்க. மொத்த சிறுமலைக்குள்ளேயே சரக்கு விற்கக்கூடாது. இந்த ஊரில் விற்கலைன்னா புதூர்லேயும் விற்கிறாங்க, அங்கே போய் குடிக்கிறாங்க. யாரும் சிறுமலையிலேயே சரக்கு விற்கக்கூடாது அது சொல்லிருங்க. போலீஸ்காரங்க கேட்டால் போலீஸ்காரங்களுக்கு லஞ்சம் கொடுத்துட்டோம், நாங்கள் அப்படி தான் விற்போம், போலீஸ் எழுதி வாங்கிடுச்சு எங்கள்கிட்ட, இல்லை கோபி வீடு தான் விற்கணும் அப்படின்னு புதூரில் ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க தான் சிறுமலைக்கே சரக்கு சப்ளை பண்ணுறாங்களாம். பிஎம்ஜே கோபி அவங்க தான் விற்கிறாங்க எல்லாம்.
கேட்டால் போலீஸ் எங்களால் என்ன பண்ண முடியும்?
கேட்டால் போலீஸ், நான் போலீஸ் காசு கொடுத்துட்டேன், அவங்க தான் விற்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரே கஷ்டம்தான். இங்கே விற்கலைன்னா பைக் எடுத்துகிட்டு போயிடுறாங்க ஆம்பளை ஆளுங்க. பக்கத்து ஊருக்கு போய் குடிச்சிட்டு ஒரே சண்டை தான். இங்கே இருக்கிறது அங்கே போய் சண்டை போட்டுறாங்க. வீட்டில் இருக்க பொம்பளை ஆளுக்கு தெரிய மாட்டேது என்ன நடக்குதுன்னு தெரிய மாட்டேது. அவ்வளோ ஒரு கஷ்டமா இருக்கு. சிறுமலைக்கே சாராயம் ஏறக்கூடாது. செக் போஸ்ட்டுக்கு மேலே சாராயமே யாரும் விற்கக்கூடாது, ஏற்றிட்டு வரக்கூடாது. அவ்வளோ.